ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க வந்து நிறைய பேசுவாங்க, அந்த ஃபங்க்ஷனை ஹோஸ்ட் பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக பேசுவாங்க. ஆனால் நம்ம டைரக்டர் லெனின் வாழமாலை வந்து பொறிஞ்சு தள்ளிட்டார். இங்கிருந்து யார் கூட்டாலும் அவர் வர்றதா இல்லை. நான் ப்ரொடியூசரை சொல்லிட்டேன், அவர் never leave madam, just leave it, அவங்க பிடிச்சிட்டு வரட்டும். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த யதார்த்தமான ஒரு ஹார்ட். அவர் வந்து it's very nice man, good man, nice bro actually. அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்காரு. இந்த மேடை நாகரிகம் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அவர் தெரியுது. இருந்தாலும் இந்த ஃபார்மாலிட்டிஸ் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், டைம் கன்சர்ன் இல்லாமல், அவர் என்ன what you want to tell அப்படிங்கிறத ஜஸ்ட் கன்வை. அதில் அவர் ரொம்ப சிறப்பாக பேசிட்டாரு. அதனால நான் நிறைய டைம் எடுத்துக்க மாட்டேன். I finish off very time. உங்களோட வேல்யூ எனக்கு தெரியும். You want go அதை டெஃபினட்டாக முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப ஹோம்லியாக இருக்குது. என்னோட like my brother, more than like my brother, என்னோட ரொம்ப அன்புக்கு பாத்திரமான ஒருத்தர் பிரபாகரன். அவர் வந்து it's a very nice character. நார்மலாக வந்து ஒரு தலைநகரம் 2ங்கிறது ஒரு பிக் பிராண்ட் ஃபிலிம். அது அவ்வளோ ஒரு பெரிய ப்ராஜெக்டை வந்து ஒரு அவர் இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஹீரோவாக கன்வெர்ட் ஆகுங்கிறது இங்கே வந்து இந்த தடவை நடந்திருக்கு. இந்த படத்தில் ஒரு வாதியார் கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஃபார் your information, Bhagyaraj sir வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிலிமில் வந்து வாதியார் தான் நடிச்சார். ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு வாதியார் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் ரொம்ப இயல்பாக இருக்கும் போல இருக்கு. இவரும் வந்து ஒரு இன்னசென்ட்டாக பார்க்குறாரு. இவர் இன்னசென்ட்டாக நடிக்கிறத அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது அந்த சில ஃபியூ சீன்ஸ்ல இப்போ தெரியுது. பட் ஆள் சாங்ல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக பண்ணியிருக்காரு. Megali, she is my friend actually. Many times visited my office. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுறது, but the opportunity doesn't come. Definitely will work together next time. So அவங்க வந்து ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க அந்த சாங்கை. நீங்கள் ஹோப் you are enjoying அந்த சாங்கில். அங்கே thanks. அப்புறம் மியூசிக் டைரக்டர் சார் சௌந்தர்யன் சார், அவர் வந்து அந்த காதல் கடிதம் அந்த பாட்டு ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணியிருப்பார். ரவிக்குமார் சார் கூட அந்த பாட்டை தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு பாடி காமிச்சாரு. ரொம்ப பிடிச்சிருந்து அவர் மியூசிக் டைரக்டர் போட்டோன்னு சொன்னாங்க. இந்த படத்தில் நல்லா கம்போஸ் பண்ணியிருக்காரு அவர். இந்த இவ்வளோ லாங் கேப்பில் கூட திருப்பி வந்து அந்த ஆர்ட் அவர் கையில் இருக்குது. அதுக்கப்புறம் first of all I just want to wish அந்த ப்ரொடியூசர் மிஸ் டாக்டர் வினிதா கோவிந்தராஜன். அவங்க வந்து அவங்கள பற்றி நிறைய சொல்லிட்டார் டேரக்டர். Welcome madam, நீங்கள் ப்ரொடியூசராக வந்திருக்கீங்க. I'm really very appreciated because எனக்கு டாக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். I love doctors. என்னோட ஃபோன் புக்கில் கூட பார்த்தீங்கன்னா டிஐஆர் விட டிஆர் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் my son ரெண்டு பேருமே is doing medicine actually, MBBS படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட டீம் எஃபர்ட் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல சக்ஸஸ் ஆகணும் கண்டிப்பாக. பிரபாகரன் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசர் ஆல்ரெடி our proved actually. இப்போ நாங்கள் திருப்பி ஒரு பெரிய மெகா ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி ஸ்டார்ஸ்லாம் வச்சு.
Very soon we are just going to launch in big way, இன்ஷால்லா, by God's grace. So அவர் வந்து இந்த படத்தில் ஒரு நடிகனாக கன்வெர்ட் ஆகணும். டெஃபினட்டாக என்னோட படத்துலையும் அவரை நடிக்க வைப்பேன். கண்டிப்பாக ஒரு நல்ல கேரக்டர் நடிக்க வைக்கலாம்னு ஒரு தாட் இருக்கு. பட் இந்த மாதிரி இல்லாமல் வேற மாதிரி நல்லா நடிக்க வைக்கலான்ட்டு. கண்டிப்பாக ஹீரோயின் வேண்டாம், இந்த படத்துல எல்லாமே பண்ணிட்டீங்க. பட் ஒரு நல்ல கேரக்டரா பண்ணுவீங்க நீங்க, நல்ல ஹீரோ வரணும். அந்த கருப்பு ஸ்கின், அந்த பிளாக் டோன் வந்து இவங்க கூட நான் ஒர்க் பண்ண வேண்டியது. சார் மேடம் கூட ஒர்க் பண்ண முடியல, மாஸ்டர் கூட நிறைய மெனி டைம்ஸ் நாங்கள் பேசினோம். ஆக்சுவலி அவங்க நல்ல ஒரு நல்ல ஆர்ட் இருக்கு அவங்க கையிலும். டெஃபினட்டாக பிரபாகரன் ஒரு நல்ல நடிகராக வரணும். ஆக்சுவலாக பிளாக் பிக்மெண்ட் வந்து விஜயகாந்த் சார், முரளி சாருக்கு அப்புறம், ஏன்னா விஜய் சார் வந்து எனக்கு ராவுத்தரோட மருமகன் நான். ஸோ விஜயகாந்த் சார் நான் வந்து நான் அடிக்கடி பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து. விஜய் மாமன் தான் கூப்பிடுவேன் ஆக்சுவலி. அவரோட அந்த அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பரிச்சயமாக இருக்கும் ஜனங்களுக்கு. பிரபாவும் அதே மாதிரி தான் இருக்காரு. ஸோ நல்லா வரணும். மிகப்பெரிய God bless, God bless you everybody. ஆனால் நிறைய டைம் எடுத்துக்கிறேன், முடிச்சிடுறேன். அந்த மியூசிக் டைரக்டர் டீமு, அந்த க்ரூ எல்லாத்துக்குமே ரொம்ப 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 வாழ்த்துக்கள். இந்த இவங்களை அழைச்சி நீங்களாம் வந்திருக்கீங்க. உங்களோட ப்ரெஷியஸான டைம்ஸ்க்கு ரொம்ப தம்பி ரொம்ப thanks. தம்பி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாரு. Thanks for your patience. Thank you so much. Love you all. Thank you so much. Good night.
இனிய மாலை வணக்கம். இந்த இனிய நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தி, அருமை உழைத்தன்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் அப்படின்னா சின்ன ஒரு காரியத்தை யார் வேணாலும் பண்ணலாம். ஆனா மிகப்பெரிய ஒரு காரியத்தை சிறியவர்களாகிய இவர்கள் துவக்கி இருப்பது மிகப்பெரிய ஒரு முயற்சி. அந்த முயற்சி இறைவனர்களால் கண்டிப்பாக வெற்றி அடைய வேண்டும். ஒரு டைரக்டர்லாம் குறை சொன்னாங்க, டைம் எடுத்துக்கிட்டான்னு. அது விரதத்தின் வழி. ஒரு முனிவர் எந்த அளவிற்கு விரதம் இருந்து அதை கொண்டு வந்தால், அந்த வாக்கு வெளிவரும் போது, அந்த சபதம் ஏறும் பொழுது எத்தனை நாட்கள் அந்த விரதத்தின் வழி இருந்தோ அது பேச்சின் வழியாக இருந்தது. உண்மையில் அந்த வழி நல்ல வழியாக. ஒரு பிரசவத்துக்கும் போது மிக அழகா சொல்லுவாங்க, சத்தம் முதல் சத்தம் வரும்போதே இந்த குழந்தை நல்லா இருக்குண்டா அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க. இந்த மேடை, இந்த பதிவு, அந்த முதல் சத்தம் மிக அழகாக வந்திருக்கிறது, மிகப்பெரிய வெற்றியை அடையும். அடுத்ததா ஒரு சௌந்தர்யனை பத்தி சொல்லும்போது எங்களுடைய இளமை கால பாடல். அடுத்து இப்போ 2010 கிட்ஸுக்கும் சரி, அச்சச்சோ மீண்டும் ஒரு முறை அந்த பெயரை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை.
அப்புறமா சொல்ல போனா இந்த ப்ரொடெக்ஷன் நேம் இருந்துச்சு இல்லைங்களா, டீச்சர்ஸ் ஸ்டிக், ஆசிரியனுடைய கைத்தடி. சத்தியமா அதெல்லாம் போயிடுச்சு சார். அது இருந்தால் இந்த உலகம் மீண்டும் நல்ல நிலையில் நல்ல ஒரு செயலில் செயல்படும் என்பதற்காக அந்த பெயரை சூட்டிய ப்ரொடெக்ஷன் நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததா பிரபாகரன் அப்படின்னா ஒளின்னு பொருள். அவர் கண்ணில் ஒரு காந்த கவர்ச்சி இருக்கும். அந்த கவர்ச்சியில் ரசிகைகள் மயங்கி விழவும். மேக்லினா பிளஸ்டு, மேக்லினா பிளஸ்டுன்னு அர்த்தம். அந்த கண்ணக்குழியில் அனைத்து ரசிகர்களும் தவழ்ந்து விளையாடவும். லெனின்னா உழைப்புக்கும் ஒரு புதிய அத்தியாயத்தை உற்பத்தி செய்தவர். இந்த புதிய யாரு போட்ட கோடு என்ற ஒரு புதிய பாதை, புதிய ரோடாக வலம் வர எல்லாம் உள்ள இறைவன் அருள் புரியட்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Heroine ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ துகின் சேகோரா அந்த பையன் வந்து ரொம்ப அழகா நடிச்சிருக்கான். மிகச்சிறந்த ஒரு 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 வெற்றியாளனா, ஒரு நடிகனா இயற்கையாகவே அவனுக்குள்ள இருக்கிறத நான் ஒரு இயக்குனரா உணர்ந்தேன். துகின் சேகுவாரா அவர்களை நான் பேச அழைக்கிறேன். தொடர்ந்து VS துரை அண்ணனை பத்தி சொல்லணும்னா அவருக்கு நான் மிகப்பெரிய பிக் ஃபேன். தொட்டி ஜெயா நான் சொன்ன மாதிரி அந்த படங்களுக்கு நான் அப்பவே வந்து அண்ணன் டைரக்ஷன் பண்ணும்போதெல்லாம் நான் அவர்கிட்ட போய் வாய்ப்பு கேட்கலாம், அவர்கிட்ட நடிக்கலாம். நான் விஜய் மில்டன் சார்ட்ட வந்து கோலி சோடாவில் அசோசியேட்டா ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் நிறைய இயக்குநர்கிட்ட பயணிச்சிருக்கேன். நான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் எனக்கு பிடிச்ச ஒரு 10 இயக்குநர்கள்ல அண்ணன் VS துரை அவர்கள் ஒரு மிகச்சிறந்த தொட்டி ஜெயா. நீங்க இப்பவும் பாருங்க, சிம்பு சாருக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆட்டிடியூடு, பாடி லாங்குவேஜ், ஒரு டைலாக் டெலிவரி எல்லாம் கொடுத்திருப்பாரு. ஸோ அவர் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறது எனக்கு வந்து மட்டற்ற மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. அதே மாதிரி IAS assistant commissioner, Chennai city assistant commissioner, ரொம்ப நேர்மையான ஒரு உயர் காவல்துறை அதிகாரி அவர்கள் வந்திருக்காங்க. அவர் வந்து ஒரு முறை எனக்கு வந்து கதாநாயகன் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அதே புன் சிரிப்பு இப்ப பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தி வச்சாரு. அந்த சந்தோஷம் அவர் நடந்து வந்து அந்த காரை விட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது. இதுதான் நமக்கு யாரு வந்து முக்கியத்துவம் தராங்களோ அவங்கதான் நம்ம சிறப்பு விருந்தினர்கள். நம்ம மேல யாரு அன்பா இருக்காங்களோ அவங்கதான் நம்ம சிறப்பு விருந்தினர்கள். நான் மறுபடியும் சொல்றேன், இங்க கீழே அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற நீங்க எல்லாரும் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர்கள். ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தது அப்படியே நிகழ்ச்சி தொடரும். கதாநாயகியை பத்தி சொல்லணும்னா மேகாலி மீனாட்சி, நான் சொல்லிட்டேன், மாஸ்டர் மூலமா வந்தாங்க. மிகுந்த டெடிகேஷன். அவங்களுக்கு மொழி அரைக்குறையா தெரிஞ்சாலும் அந்த லிப் மூமெண்ட் சிங்காகிற மாதிரி அவங்க டப்பு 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 டப்புன்னு அடிப்பாங்க. மிகப்பெரிய கதாநாயகியா தமிழ்ல வந்து ஒரு சில படங்கள் பண்ணிருக்காங்க, தொடர்ந்து நிறைய பண்ணுவாங்க. இப்ப வந்து வடநாடுகள், அதாவது ஹிந்தி படம், பாலிவுட் படம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பெரிய ரவுண்டு இந்தியா முழுக்கவே வருவாங்க. அவ்வளவு பெரிய டெடிகேஷன் அவங்க. ஹார்ஸ் ரைடிங்லாம் நல்லா தெரியும். என்ன ஒண்ணு, ஹார்ஸ் ரைடிங்லாம் தெரியும், ஆனா ஸ்கூட்டர் தான் ஓட்ட தெரியாம பின்னாடி ஒளிஞ்சு அந்த வண்டியை தள்ளிட்டு போற மாதிரி ஷார்ட் எடுத்து இதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். ஹார்ஸ் ரைடிங்கே தெரியுது, ஸ்கூட்டர் ஓட்ட தெரியலையா அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மற்றபடி I am so happy. உங்களெல்லாம் சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படம் என்ன சொல்ல வருது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நெல்மணிகள், அதாவது துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவு மழை அப்படின்னு ஒரு திருக்குறள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மழை வந்து தாகத்தை மட்டும் தீர்க்காது, தானியத்தை விளைவிக்குது, பல வகையில பயன்படுது. மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்களுக்கும் பயன்படுது. அந்த மழை மாதிரிதான் நம்ம எல்லாரும் இருக்கணும். காத்து எல்லாருக்கும் பயன்படுது, எல்லா விதத்திலையும் பயன்படுது, எல்லா உயிருக்கும் பயன்படுது. அந்த காத்து மாதிரி தான் இருக்கணும். வெளிச்சம் இவங்களுக்கு அவங்களுக்குன்னு மாத்தி மாத்தி அடிக்கிறது இல்ல, டிம் ஆகுறது இல்ல, பளிச்சுன்னு அடிக்கிறது இல்ல, ஒவ்வொருத்தர் ஏற்றத்தாழ்வு பாக்குறது இல்ல, எல்லாருக்கும் ஒரே வெளிச்சம் தான். பூமி எல்லாருக்கும் எல்லா உயிருக்கும் சேர்ந்துதான் சுத்துது. சோ பஞ்சபூதங்களும் பொதுவா இருக்கும் போது பஞ்சபூதத்தை உள்ளடக்கிய 6 அடி உள்ள மனுஷன் நம்ம எப்படி இருக்கணும்? நிரந்தரமான உலகத்துக்கே ஆணவம் இல்ல, நிரந்தரம் இல்லாத 6 அடி உருவம் வச்சுக்கிட்டு உயிரை உடம்பு ரத்தத்தையும் சதையை வச்சுக்கிட்டு செத்தா மண்ணுல மக்கி போற உருவத்தை வச்சுக்கிட்டு நம்ம கௌரவமோ ஆணவமோ அகங்காரமோ ஏற்றத்தாழ்வோ பார்க்க கூடாது அப்படின்றது அந்த படத்தோட. சோ நெற்மணிகள் கூட அவிச்சு இடிச்சா உணவா மாறுது. நெற்பயிர்ல தான் பதர்களும் வருது. அந்த பதறு கூட மாட்டுக்கு பயன்படுது. மனித பதர்கள் மாதிரி இருக்கிற மனிதர்கள் நாட்டுக்கு பயன்பட மாட்டாங்க. மாட்டுக்கு மட்டும் இல்ல, நாட்டுக்கு கூட பயன்பட மாட்டாங்க. அதனால பதர் மாதிரி இல்லாம நெற்மணிகள் மாதிரி அழகா எல்லாருக்கும் பயன்படுற பழுமரத்தை மாதிரி, காத்து மாதிரி, நீர் மாதிரி, நிலம் மாதிரி, ஆகாயம் மாதிரி, பரிசுத்தமான இந்த இயற்கை பிரபஞ்சம் மாதிரி மனிதர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். பஞ்சபூதத்துல ஒண்ணு போச்சுன்னா கூட உசுறு போயிருந்து செத்து போயிட்டாங்க, 4 மணி நேரம் கழிச்சு 4 தூக்கி புதையிடான்றாங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுன்ற ஒரு விஷயத்தை தான் நிலைநாட்டுது இந்த திரைப்படம்.
எனக்கு துஹின் ஷேகுவாரன் பேர் வச்சது எங்க வடமலை தாத்தா. நான் போற இடத்துல சின்ன வயசுல இருந்தே துஹின் ஷேகுவாரானா ஏ ஷேகுவாராவா ஷேகுவாராவான்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நான் ஷேகுவாரோட ஃபேன்டா ஃபேன்டான்னு சொன்னோடனே எனக்கும் ஷேகுவாரா யாரா அது ஷேகுவாரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய புக்ஸ் வாங்கி படிச்சேன். அதுல இருக்கிற ஒரு சில கொள்கைகள்லாம் யார் போட்ட கோடு பாட்டுல சிங்க் ஆச்சு. அதனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு. அதாவது எப்படின்னா, உலகத்தில் அநீதியை கண்டு கோபமும் வெறுப்பும் கொண்டு நீ கருவுரிமையாய் ஆனால் நீயும் என் தோழனே அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அதே மாதிரிதான் ஃபோர்ஸ்ஃபுல்லான டைலாக் இருக்கும்போது எனக்கும் கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான ஈஸியா இருந்தது. இப்போ அது போல எனக்கு எங்கெல்லாம் அநீதியை கண்டு நிறைய இதுவா இருக்குதோ அந்த இடத்துல நானும் போய் எனக்கு நிறைய பேசணும்னு சொல்லி ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு. இப்போ நான் இங்க வந்து பேசுறது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடக்கப்பட்டவர்களின் குரல்கள் கேட்கும் இடத்தெல்லாம் என் கால்கள் படத்தின் மூலமாக பயணிக்கும் என்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். Thank you.
ஆக்சுவலாக வந்துட்டு இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் வந்துட்டு என்னங்கிறது வந்துட்டு அதோட ரிலீஸ் அப்போ வந்துட்டு பேசும். ஸோ அதுதான் எங்களுக்கு வந்துட்டு பெருமையே. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இயக்குனர், இங்கே மேடையில் இருக்கிற எல்லாத்துக்குமே நான் வணக்கம் அண்ட் நன்றி.
யாரு போட்ட கோடு, யாரு போட்ட கோடுங்கிறது என்னன்னா, எவன்டா பண்ணா அப்படி ஆச்சு, என்னடா ஆச்சு அப்படின்னு சில விஷயங்களை நேருக்கு மாற நடக்கிற போது, வேதனை தர்ற மாதிரி நடக்கிற போது, பாதி யாராச்சும் இப்ப ஏதாவது பாதிக்கப்படும் பொழுது ஏதாச்சும் நடந்தா எவன்டா அதை பண்ணிட்டு போனது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே யார் போட்ட கோடுங்கிறது இது எவன்டா பண்ணது அப்படின்னு நல்லதுக்கு சொல்றது உண்டு. ஆனா டைரக்டர் இங்க சொல்லிருக்காரு, யாரு போட்ட கோடு அப்படின்னு சொல்ல வந்தது எதுக்குன்னா, அவர் பார்க்கிற சமூகத்துல அவருடைய வளர்ச்சியில நிறைய தீயதை பார்த்திருக்காரு. இந்த சமூகம் இப்படி போயிட்டு இருக்கே, என்ன பண்றது அப்படின்னு வேதனை போயிட்டு இருக்காரு. அவருக்குள்ள ஒரு கதையை எடுத்துக்கிட்டாரு. அந்த கதையை எடுத்துக்கிட்டு அதுல வில்லத்தனம் என்ன, நாகரிகமற்றது என்ன, சமூக கேடு என்ன அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அவர் இட்ட அந்த டைட்டில் தான் யாரு போட்ட கோடு. ஏற்கனவே வந்திருக்கு, யாரு போட்ட கோடு சாமி கிட்ட கேடு, சாதி மத பேதம் எல்லாம் முன்ன உங்க செஞ்ச மோசம். அதுல சாதி பேதம் கிடையாது, முதல் மரியாதை இல்லை. காதல தான் அழகா நம்ம பாரதிராஜா சொல்லியிருப்பாரு. இளையராஜா இசையில அந்த பாட்டு வந்திருக்கோம். நண்பர் வைரமுத்து அவர்கள் அருமையான அந்த வரிகளை கொடுத்திருப்பார். அது சாதி சம்பந்தப்பட்டதோ அல்லது மோதல் சம்பந்தப்பட்டதோ ஏற்றத்தாழ்வு சம்பந்தப்பட்டதோ கிடையாது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பாரதியார் சொல்லியிருப்பாரு, சாதிகள் இல்லையடி பாப்பா, குணம் தாழ்த்தி உயர்த்து சொல்லல் பாவம், கவிதையா சொல்லியிருப்பாரு. அப்புறம் எங்களுக்கு அண்ணன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருப்பாரு, வேப்ப மர உச்சியில பேய் ஒண்ணு ஆடுது, அது வந்து வளர்ற குழந்தைகிட்ட இதெல்லாம் சொல்லாதீங்க, பயமுறுத்தி வைக்காதீங்க, பிஞ்சிலேயே பழுத்து போகாதீங்க அப்படின்ட்டு பட்டுக்கோட்டை சொல்லியிருப்பாரு. அவர் சொல்லும்போது பாத்தீங்கன்னா வேப்ப மர உச்சிலிருந்து பேய் இன்னும் ஆறுதுன்னு சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா அப்படின்ட்டு பசங்களுக்காக தான் அவரு ஆரம்பிச்சிருப்பாரு. பாரதியும் அப்படிதான் ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த படத்துல பசங்களை வச்சுதான் நம்ம டைரக்டரும் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன வளர்ற வயசுல நல்ல கருத்துக்களை சொன்னா வளர்ந்து வந்த பிறகு நல்லவங்களா இருப்பாங்க. அதனால பசங்களே நிறைய வச்சிருக்காரு. இதுல ஹீரோ ஹீரோயின் அப்படிங்கிறது சொல்றதுக்காக ஹீரோ வேணும், ஹீரோயின் வேணும், சப்போர்ட்டர்ஸ் வேணும். அப்படி இல்லைன்னா பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் ஹீரோ ஹீரோயின் ஒழிய அவர் சொல்ல வந்தது இந்த குழந்தைகள் தான் வச்சு தான் சொல்லியிருக்காரு. எக்ஸ்பெஷலா அவருடைய பையனை வச்சு சொல்லியிருக்காரு. படமானது பிரமாதமா வந்திருக்கு. பின்னணி இசை பிரமாதப்படுத்திருக்காங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? சொல்லக்கூடாது, இது எனக்கும் இயக்குனருக்கும் உள்ளது. ராப ராப ராஜபத்துல ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல ஒரு கட்டத்துல என்ன பண்ண சிவாஜி என்ன பண்ணுவாருன்னா, சிஞ்சனக்கான் சின்ன கிளின்னு ஒரு பாட்டு ஒண்ணு பாடு ஆடுவார். ஆடுறப்போ ரகசியமா ஒருத்தவங்க வந்து ஒரு காதலை சொல்லிட்டு போவாங்க, ஒரு சோகத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த சோகம் என் மனசுக்குள்ள ஓடுறதுனால என்னால பேச முடியல. ஆனா அதை பத்தி நான் கவலைப்படலை. நான் இங்க வந்திருக்கேன், இதை சிறப்பிக்கணும். என்னோட இயக்குனர் லெனின் வெற்றி பெறணும். அவர் வெற்றி பெறணுங்கிறது தான் நான் முனைப்பா இருந்தேன். ரொம்ப நாளா அவருக்கு நட்பா வந்தாரு. அவருக்கு பண்ணி கொடுத்த வெற்றி பெறட்டும், என்னுடைய வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். We are running out of time, so I'll make it short. First தின மாஸ்டருக்கு நன்றி சொல்லணும். மாஸ்டர் இங்கே இல்லை, ஸோ அவங்க தான் எனக்கு இந்த படத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So thank you, master. I hope you listen this video some time. And Lenin sir, our director cum actor, so ரொம்ப பேஷனட்டாக டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. So thank you so much, sir, for எனக்கு என் மேலே நம்பிக்கை வைக்கிறது that I can portray this character the way you wanted. Thank you so much, sir. And Vinita ma'am, our producer ma'am, she's such a sweet lady. செட்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப she was very much caring and ரொம்ப நல்லா கேர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. So thank you so much, ma'am, for kind support and care. Thank you so much. And our child artist Tuhin பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். அவங்க ரொம்ப பேஷனட் டெடிக்கேட்டாக நடிச்சிருக்காங்க. So all the best, Tuhin, for your upcoming project. Thank you. And DOP Johnson sir ரொம்ப அழகான ஃப்ரேம் வச்சிருக்காங்க. So thank you so much, sir, for showing us beautiful and நல்ல நல்ல ஷாட் எடுத்திருக்காங்க DOP sir. Thank you so much, sir. It was wonderful experience working with you. And now coming to our hero, Prabhakaran sir.
Thank you, Prabhakaran sir, such being an wonderful co-actor and ரொம்ப சப்போர்ட்டிவா நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. சச் நல்லா and ரொம்ப அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி it's debut படம், ஆனா அந்த டெபியூ மாதிரி தெரியலையே, ரொம்ப ப்ரொஃபஷனலா பேஷனட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. So all the best for your upcoming projects. Thank you so much. And Radhika master ரொம்ப அழகான ஸ்டெப்ஸ் எல்லாம் காமியிருக்காங்க, ரொம்ப சப்போர்ட்டிவா ரொம்ப பேஷன்ஸா சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you master, thank you so much. And I don't know, okay, so technician பத்தி கண்டிப்பா சொல்லணும். நம்ம ஹீல்ஸ்ல ஷூட் பண்ணியிருக்கோம். So it was very difficult to shoot there. So அவங்க இல்லாம கண்டிப்பா ஷூட்டிங் நடந்திருக்காது. So they have done their best efforts in this movie. So என்னோட பெரிய thanks to all the technicians and entire crew of Yaaru Potta Kodu. And October, I mean December 12 படம் ரிலீஸ். ஸோ கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க and show some of your love, supports and blessings towards us. And thanks to entire press, media and all the guests, Durai sir, Chennai Commissioner sir, thank you so much for giving us such a valuable time to us, and thank you so much. Nandri, vanakkam.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்கள் அண்ணா, உங்களோட அசிஸ்டண்ட் படம் தான் ஃபஸ்ட்டு படம் நான் மாஸ்டர் ஆனது. ஆதிராஜா என்னை மாஸ்டர் ஆக்கணும். 90 படம் பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட கதாநாயகன் சௌந்தரியன் சார் தான் வந்து இந்த படத்துக்கு போன படம் வந்து கிஷோரை வச்சு ஒரு ஆக்ஷன் படம் பண்ணோம். அதுக்கு இசையமைப்பாளர் அண்ணன் தான் பண்ணார், சௌந்தரியன் சார். அவர் மூலியமா தான் லெனின் சாருக்கு போனை போட்டு எனக்கு ஒரு கால் பண்ணி பேசினாங்க, ஒரு ஃபைட் எடுக்கணும் அப்படின்ட்டு. கதைக்குள்ள 2 சிங்கம் வச்சு நான் ஒரு ஃபைட் எடுத்திருக்கேன் இந்த படத்துல. எனக்கு பிடிச்ச சிங்கம் பிரபாகரன் சார், அவரும் லெனின் சாரும். சாதாரண நினைச்சுக்காதீங்க, அவருக்குள்ள அவ்வளோ வலிகள் இருக்கு. அதை தான் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. நீங்க யாரும் வந்து தப்பா எதுவும் நினைக்காதீங்க. அவரோட வலிகளை சொல்லி அது ஒரு ஆதங்கமா இருக்காரு. விரைவில் நானும் அவரும் ஒரு படம் பண்ண போறோம். லெனின் சாரும் நானும் 2 கதாநாயகர்களா பண்ண போறோம். நான் அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ராவான சப்ஜெக்ட், ஒரு வடச்சென்னை மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். விரைவில் உங்களுக்கு அறிவிக்கப்படும் இந்த படம். மேலும் மேலும் ஜான்சன் கேமராமேன் வந்து நல்ல ஒளிப்பதிவு வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. இங்க வந்திருக்கும் எடிட்டரு எல்லாருக்கும் சொல்றேன், காதல் சுகுமார் என்னோட நண்பர், காதல் சுகுமார் சார் இங்க வந்திருக்க எல்லாருமே என்னோட நண்பர்கள் தான். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த படம் மேலும் மேலும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொறுமையின் சிகரமாக இங்கே அமர்ந்திருக்கும் பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய ஈவெண்ட் அடுத்தடுத்து இருக்கிறதுனால உங்களுடைய சிரமங்கள் எனக்கு உங்களுக்கு புரியுது. சரி, நிகழ்ச்சி ஆரம்பிச்சது நேரம் தாமதம் அப்படிங்கிற என்னுடைய நண்பன் லெனின் சார்பாக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துக்கும் நீங்க இந்த முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுதான் உண்மை. யாரு போட்ட கோடு ஓங்கி ஒரே ஒரு போடா போட்டிருக்காப்புல என் நண்பன். அதாவது இன்னைக்கு நேற்று இல்ல, சூரியன் சட்டக்கல்லூரி அப்படிங்கிற ஒரு படத்துல அறிமுகமானோம் நண்பராக அன்னிலிருந்து தொடர்ந்துட்டோம். அந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் சூரியன் சட்டக்கல்லூரின்னு சொன்னதுனாலே அதை நடிச்சு வந்த நண்பர் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா சட்டக்கல்லூரி பயின்று வக்கீலாகவும் ஆயிட்டாரு. இவர்களே அவருக்கு பேசுனதுக்கு அவங்க ஒரு காரணம். ஏன்னா சத்தம் தெரிஞ்சவங்க எப்படி பேசுவாங்க உங்களுக்கு தெரியாதா? அதனால என் நண்பன் கொஞ்சம் சத்தமாவும் பேசியிருக்காரு. அது ஏன்னா இது அவருடைய மேடை, அதனால அந்த உரிமையை எடுத்து பேசியிருக்காரு. வேற ஒண்ணும் இல்லை, உங்கள் வீட்டு பிள்ளை, முதல் மாணவன், முதல் தவறு, முதல் விஷயம் எல்லாமே மன்னிக்கப்படும் அப்படிங்கிறனால நீங்க அந்த மன்னிப்பை அவருக்கு வழங்கலாம். காரணம் அவருடைய முதல் படம் இது, இது சாதாரண விஷயம் கிடையாது. இது யாரு போட்ட கோடு, யாரு போட்ட கோடு ஆரம்பிச்சு தெரியாது. ஆனா பெரிய கோடு, நீண்ட கோடு ஆரம்பிச்சு ஒரு 4-5 வருஷமா இழுத்துட்டு வந்த கோடு இது இங்க வந்து நிக்குது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதாவது இன்னைக்கு எல்லாருமே வந்து சாதியை வச்சு படம் பண்ணினா பெரியதாயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஆல்ரெடியே ஒரு 2 பேர் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசா வரவங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க பின்னாடி. பட் இவர் ஒரு வாட்டி பேசுறதுக்கு நான் சொன்னா எங்கேயோ பார்த்துட்டு, நண்பா சாதிங்கிறது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இல்ல நண்பா சாதிங்கிறது ஜட்டி மாதிரி போட்டுக்கலாம், ஆனா வெளியே காட்டக்கூடாது. அது நான் என்ன அப்படிலாம் பப்ளிக்கெல்லாம் சொல்லிடக்கூடாது நண்பா, ஒன்று சொல்லலாம், அதை டீசெண்டா சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன் என் நண்பன்ட்ட. என்ன அப்படின்னு கேட்டாரு. சாதியையும் பிளாஸ்டிக்கையும் அழிக்க முடியாது, ஆனா பயன்படுத்துவதை தவிர்த்துக்கலாம். கரெக்டா இல்லையா? சோ அந்த மாதிரி தவிர்த்துக்கலாம் என்பதை ரொம்ப சத்தமா ஒரு கோடு போட்டு இந்த யாரு போட்ட கோடுல சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே கதாநாயகன் முதல் படத்திலேயே அவருக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் வழங்கியிருக்காங்க. அதுல பூந்து விளையாடி இருக்காரு. உங்களெல்லாம் வந்து முதல் படம்னு யாரும் சொன்னா நம்ப மாட்டாங்க சார். அதுக்கு தனி தைரியத்தை எங்க ஹீரோயின் மெகாலி அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா அதெல்லாம் செய்ய முடியாது, வேற விஷயம். நண்பன் ஒரு கவிஞனாகவும் இதுல அறிமுகமா இருக்காப்ல. இந்த நிகழ்ச்சியின் அரசன், முடிசூடா மன்னன், இசை அரசன் அண்ணன் கவி சக்கரவர்த்தி, என்னுடைய அண்ணன். இன்னும் ரெண்டு இசையமைப்பாளர் வந்ததுனால கொஞ்சம் இதாயிடுச்சு. சௌந்தர்யன் அவர்கள் அவங்க மிகப்பெரிய ஃபேன், நிறைய பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தா டைம் இல்லை அப்படிங்கிறனால நான் சொல்லிடுறேன். இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகனே அவர் தான். ஸோ அவருக்காக உங்க கரவொலியை எழுப்பிடுங்க. ஏன்னா அவர் திடீர்னு தேசிய கீதம் பாடிட்டாருன்னு சொல்லி இதை கண்டென்ட்டா எடுத்து போட்டு இது பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ்னு ஒருத்தர் இருந்தாரு. 2020க்கு அப்புறம் பிரபலங்கள்னு யாருமே இருக்க மாட்டாங்க, 7 நிமிஷத்துக்கு ஒரு பிரபலம் உருவாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு போனாராமா. இப்ப ஒரே ஒரு டைலாக்கை பேசி பெரிய ஆள் ஆயிடுறாங்க. ஒரே ஒரு அது எந்த பக்கமா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப கூட சமீபத்துல எங்க அண்ணன் கார்த்திக்னு ஒரு ரிப்போர்ட்டர் கூட பயங்கர ஃபேமஸ் ஆனாரு ஒரே ஒரு கேள்வியை கேட்டு. அந்த மாதிரி யார் வேணா இப்ப பிரபலம் வாங்கலாம். ஏன்னா எல்லார் கையிலயும் போன் இருக்கு. போன் வச்சுங்க, யாருக்குமே போனுக்கு மட்டும் ஓனர் இல்ல, தனித்தனியா ஒரு சேனலுக்கு ஓனரா இருக்காங்க. அதனால எல்லாத்தையும் பார்த்து பேச வேண்டியிருக்கு. கொட்டாய் விட்டா கூட கண்டென்ட் பிடிச்சிருவாங்க, அதனால பாத்துக்கோங்க. ஸோ இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஒளிப்பதிவா இருக்கட்டும் சரி, லட்டு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு அப்படி ஒரு ஜான் சார் வந்து ஒரு லொகேஷன் காட்டியிருக்காரு. Master Radhika master, Deena master, Rajiv அப்படிங்கிற என் நண்பன், அதாவது பிந்து கோஸ் அம்மாவுடைய மகன், அவரும் இந்த படத்துல சாங் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த யாரு போட்ட கோடு என் நண்பன் லெனினுடைய முதல் படம் மட்டுமல்ல, இது ஒரு ஆரம்பம். இந்த கோடு தொடர்ந்து ஒரு ஒரு 50-100 படங்களுக்கு தொடர்ந்து லென்த்தா போகணும்னு கேட்டுக்கிட்டு உங்களை எல்லாருமே பொறுமையை காத்த உங்களை எல்லாத்தையுமே அன்று நன்றி வணக்கத்தையும் தெரிவிச்சுக்க முன்னால எங்க அன்பு மாஸ்டர் மிரட்டல் செல்வன் அவர்கள் வந்து உண்மையிலேயே மிரட்டல் தான். அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவரு டூப் போட்டுருக்காரு ஒருத்தருக்கு, அவர் இன்னைக்கு பெரிய கட்சி தலைவராட்டாரு. விஜய் அவருடைய டூப் தான் அவரு. ஆனா சினிமால எப்பவுமே ஒரிஜினலா பண்றவங்களுக்கு பேரு டூப்பு, அப்படி ஆக்டிங் பண்றவங்களுக்கு வந்து ரியல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிடுவோம். பட் அண்ணன் வந்து எப்பவுமே ஒரிஜினல் தான், கலக்குவாரு. ஸோ இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு எல்லா சார்பையும் கேட்டுக்கிறேன். நேரமின்மை மன்னிக்கணும், சாரி பேசிட்டு ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம், thank you so much.
யார் போட்ட கோடு இந்த படத்தோட கேமராமேன் நான். என்னை கூப்பிட்டு திரு டேரக்டர் லெனின் அவர்கள் வந்து ஸ்கிரிப்ட் சொல்லியிருந்தார். அவர் இந்த படத்தில் எனக்கு ஸ்கிரிப்ட் லைன் சொன்ன விதங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸ்பாட்டில் அவர் வேலை வாங்கின விதங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எங்கள் ஒர்க் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் ஒரு நாள் வந்து திடீர்னு வில்லன் போர்ஷன் பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா டேரக்டர் ரொம்ப நம்ம டார்ச்சர் பண்ணிட்டாரு, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாரு. அப்புறம் பார்த்தா என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு நாள் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைங்க நான் கேரக்டராக வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஸோ இந்த படத்தில் அவர் வில்லனா பண்ணியிருந்தாரு. ஸோ டேரக்டர் லைனா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வில்லனா மட்டும் தான் எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு இருந்துச்சு. அப்புறம் பிரபாஸ் சாரை பற்றி சொல்லணும், அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. So okay, thank you, thank you.
மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சினிமா வந்து கொஞ்சம் புதுசு. ஒரு நிமிஷம் மட்டும் டைம் எடுத்துக்கிறேன். எல்லாம் நேரம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியுது. ஒரு நிமிஷம் மட்டும் பேசிடுறேன். சினிமாவில் எனக்கு தொடர்பே இல்லை. வி துரையண்ணனால தான் எனக்கு தொடர்பு இருந்து தலைநகரம் 2ங்கிற படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தோம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கிற ஆர்வம்லாம் எனக்கு கிடையாது, நடிக்கவும் தெரியாது, இது என்னோட ப்ரொஃபஷனும் கிடையாது. நான் முழு நேரம் பாலிடிக்ஸ் தான் என்னோட ப்ரொஃபஷனலு. இது எனக்கு அது சினிமா இல்லை. இது தவிர்க்க முடியாமல் ஊருக்கு வந்தப்போ என்னோட லெனின் டைரக்டர் வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு படம் இருக்குது, ஒரு யதார்த்தமாக கிராமத்து கதை, நீ கிராமமாக இருக்கிறதால உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு வேணாம் தலைவா, நமக்கு சரி வராது அப்படின்னு சொன்னேன். அதையும் மீறி இல்லை நீங்கள் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி புடிவாதம் பண்ணார். அதுக்காக வந்தால் நடிக்கவே தெரியாத நடிச்சிருக்க படம் தான் இந்த யாரு போட்ட கோடு. இதில் வந்து இந்த நாட்டுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ இதை எல்லா விஷயத்தையும் கீழே இருந்து சொல்லி கொடுத்தாதான் அது மேலே கொண்டு வர முடியும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொண்டு வந்து சேர்த்தோம்னா அது எதிர்காலத்தில் அவங்களோட நிலை மாறும். இப்போ இருக்கிற சமூக கட்டமைப்பு எல்லாமே பிரச்சனையா இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாம இதை கடந்து இனி வரும் காலத்திலே நம்மெல்லாம் சமத்துவமா ஒன்னா வாழணுங்கிறத மையப்படுத்தி எடுத்த கதை தான் யார் போட்ட கோடு. இதை கண்டிப்பா நீங்க அவசியம் பார்க்கணும். இந்த படம் வெற்றி அடையும் வெற்றி அடையாதுங்கிறதெல்லாம் மக்களோட கருத்து. ஆனா எங்களுக்கு, நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்டா கேட்டுக்கிறது பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னன்னா, ஒரு பெரிய நடிகர் தான் ஒரு விஷயத்த சொன்னா அது கடைசியில போய் சேருது.
என்ன மாதிரி நான் இப்போ நான் புதுசு, என்ன மாதிரின்னு கூட இல்லை, இந்த மாதிரி புதுசாக வரவங்க, எனக்கு சினிமாவே சம்பந்தம் கிடையாது. நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், சினிமா பேக்ரவுண்டே நம்ம ஃபேமிலியில் கிடையாது. ஆனால் இதை கடந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் சொன்ன விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நீங்கள் எனக்கு தயவு செய்து ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேவையான கருத்து இருக்கு. நான் சினிமாவில் ஜெயிக்கணும், சினிமா நடிகராக ஆகணுங்கிறதுக்காக இதை கொண்டு போய் சேரணும்னு உங்கள்கிட்ட சொல்ல தவறாக நினச்சிக்காதீங்க. என்னோட ஒரு இந்த விஷயத்த சின்ன வயசுல இருக்கிற மக்கள்கிட்ட, எல்லா குழந்தைங்கள்ட்ட இருந்து இந்த மக்கள்லாம் ஏத்துக்கணும். அவங்க செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இனி வரும் காலத்துல இந்த மாதிரியான தவறு நடக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல கதை எழுதியிருக்காரு. அதுல நான் பண்ணியிருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. டெக்னீஷியன்லாம் எல்லா டெக்னீஷியனும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சினிமாவில். இதை கண்டிப்பா நீங்க பார்த்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.